சிம்பிளான ragi murukku 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனேயும் சரி, தீபாவளி, சங்கராந்தி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லேயும் சரி, இதை வந்து நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ராகியில் வந்து கால்சியம் அயன் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்போவாவது ஒரு தடவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1 மந்த் வரைக்குமே இது வந்து ஸ்டோரபிள்னு சொல்லலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது 1 கப் ராகி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் கடலை மாவு 1 கப் இல்லைனா 3/4 கப் கூட எடுத்துக்கலாம். அரிசி மாவு 1/4 கப் போட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான். கடலை மாவு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் அரிசி மாவு கூட ஸ்கிப் பண்ணிடலாம். எங்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் அரிசி மாவு ஒரு 1/4 கப் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அரிசி மாவையும் 1/4 கப் போட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் அப்படி கட்டி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த முறுக்கு சொத சொதன்னு இருக்கும், நல்லா இருக்காது. ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுருக்கும் போது சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ எள்ளு, பெருங்காயம், ஓமம் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயம், ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன். ஓமம் பிடிக்காதவங்க ஜீரகம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் நெய் இல்லைனா பட்டர், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை ஆயில் கூட ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நெய் பிடிக்காதவங்க ஆயில் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுடு தண்ணி ஊற்றலாம், வார்ம் வாட்டர் ஊற்றலாம், இல்லைன்னா நார்மல் தண்ணி கூட ஊற்றி டோ மாதிரி ரெடி பண்ணலாம். உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா கோல்டு வாட்டர் ஊற்றுனா அதுவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வார்ம் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சாலும் அந்த முறுக்கு நல்லா தான் இருக்கும். ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது டோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஹார்டாக இருக்கும்போது நம்ம புளியும் போதே உடஞ்சிரும். இன்கேஸ் அப்படி கொஞ்சம் ஹார்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஊற்றிட்டு ஸ்ப்ரிங்கிள் திரும்ப பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வந்துக்குங்க. அப்படியே இல்லைன்னா டைரெக்டாக திரும்ப தண்ணி ஊற்றி பிழிய உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஷேப்பெல்லாம் பண்ணாமல் டைரெக்டாக ஆயிலே பிழிஞ்சு விட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அது வறண்டு போகாமல் இருக்கணும் அந்த மாவு. அது நல்லா ஆயில் ஊற்றிட்டு நம்ம தேவையான உருளை ஷேப்பில் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முறுக்கு செய்யும்போது ஈஸியாக எடுத்து அப்படியே முறுக்கு குழலில் போட்டு பிழிஞ்சிடலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மூடி வச்சுருங்க. ஸோ இப்போது தேன்குழல் முறுக்கு மோல்டு எடுத்துக்கலாம். ஸ்டார் முறுக்கு மோல்டு உங்கள்கிட்ட எந்த ஷேப் இருக்கோ அதில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிடுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும்தான். இதுக்கப்புறம் ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி டைரெக்டாகவும் பிழிஞ்சு விடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஷேப் பண்ணிவிட்டு பிழிஞ்சு விடலாம். இல்லை பக்கோடா மோல்டு இருந்ததுன்னா அந்த ஷேப்லேயும் நீங்கள் பண்ணலாம்.
இப்போ இதில் ஆயில் தடவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவில் பிழிஞ்சிக்கலாம். சின்னதாக வேணும்னாலும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எட்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா தான் அது ஒட்டிக்கும். இல்லைனா ஃப்ரை பண்ணும்போது பிரிய ஆரம்பிக்கும். பிழிஞ்சதுக்கப்புறமா நல்லா ஒட்டி விட்டுருங்க. இது மாதிரி கரண்டியிலன்னு நம்ம பிழிஞ்சிக்கலாம். இல்லைனா ஒரு பட்டர் ஷீட்லேயும் பிழிஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம் எடுத்து. இப்போது நம்ம நல்ல சூடான எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நல்ல சூடான ஆயிலை தான் போடணும். லோ ஃப்ளேமில் போட்டிங்கன்னா முறுக்கு பிரிஞ்சிடும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹை வச்சுட்டு நம்ம அந்த ஆயில் சத்தம் அடங்க வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு ஆயில் சத்தம் அடங்கினா மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ அந்த பபுள்ஸ் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த குக் ஆகாமல் இருந்தால் கூட அந்த பபுள்ஸ் வரும். ஸோ அந்த பபுள்ஸ் எல்லாம் நின்னதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள் இந்த அளவுக்கு அழகாக இருக்குன்ட்டு. இப்போது கையிலையும் நம்ம எடுத்து போடலாம். ஒரு காட்டன் கிளாத்தில் நீங்கள் பிழிஞ்சு வச்சுட்டு இது மாதிரி கையில் எடுத்தும் நீங்கள் போடலாம். ஸோ ரொம்ப பல்கான அமௌண்ட்டில் பண்ணுறவங்க நீங்கள் ஒவ்வொன்றும் அந்த கரண்டியில் போட்டு பிழிய முடியாது. அப்படிங்கிற சமயத்தில் ஒரு பெரிய பட்டர் ஷீட் போட்டுருங்க, இல்லைனா ஒரு பெரிய காட்டன் கிளாத் போட்டுருங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை லைட்டாக வந்து எடுத்திங்கனாவே நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு வந்துடும். ஒரு 100 முறுக்கு போடணும் அப்படிங்கிறவங்க பெரிய ஆயிலில் வச்சு டைரெக்டாகவும் நீங்கள் பிழிஞ்சு விடலாம். அப்படி இல்லைனா இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுலேயே கடலை மாவு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க ஒரு 2 கப் ராகி மாவுக்கு ஒரு 1/4 கப் உளுந்து மாவு போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா 1/4 கப் போட்டு கடலை மாவு போட்டுக்கலாம். நீங்கள் அப்படி கூட பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், நம்ம ரெண்டாவது பேட்சும் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து ரொம்ப இதில் டம்ப் பண்ணக்கூடாது, நிறையா முறுக்கு நம்ம போடக்கூடாது. அளவாக 3, 4 இல்லைனா 5 முறுக்கு, சின்ன முறுக்காக இருந்தால் ஒரு 6 முறுக்கு நம்ம இதில் வந்து ஃப்ரை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ராகிலையும் நீங்கள் பண்ணலாம். அந்த கடலை மாவெல்லாம் நான் போடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அது ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா ராகிங்கிறது க்ளூட்டன் ஃப்ரீ, ராகி கம்பு எல்லாமே. ஸோ அதுக்காக தான் நம்ம இதை போடுறோம். ஸோ பாருங்கள், நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிங்கன்னா இருக்கிற லைட்டான ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இது வந்து ஃபைனலாக நான் வந்து போட்டு எடுத்தது குட்டி குட்டி முறுக்கா, அதுவும் நான் உங்கள்கிட்ட வந்து காட்டியிருக்கேன்.
ஸோ இதில் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் போடலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்டார் மோல்டு, பக்கோடா மோல்டு, ஸோ எது வேணாலும் போடலாம். ஓமப்பொடி மாதிரியும் போடலாம். ஓமப்பொடியெல்லாம் போடும்போது நீங்கள் எள்ளெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 1800 வீடியோஸ்க்கு மேலே. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட ஒரு rating, star rating 1 or 2 அது மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம்.